சென்னை சர் பி.டி. தியாகராயர் அரங்கத்தில் பாலகிருஷ்ணன் அறக்கட்டளை சார்பில் பாரத் ராக் கல்வி ஊக்கத்தொகை வழங்கும் விழா நடைபெற்றது இதில் பாலகிருஷ்ணன் பவுண்டேஷனின் நிறுவனர் டாக்டர் சுகுமார் பாலகிருஷ்ணன் மற்றும் திருமதி சுதா சுகுமார், இந்திய வருவாய்த்துறை ஆணையர் நந்தகுமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு கல்வி ஊக்கத்தொகைகளை வழங்கினர் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு வீட்டு வசதி நலவாரிய தலைவர் பூச்சி முருகன் கலந்து கொண்டார் இது குறித்து பேசிய அறக்கட்டளை தலைவர் டாக்டர் சுகுமார் பாலகிருஷ்ணன், 150 மாணவர்கள் இந்த கல்வி ஊக்கத்தொகையினை பெற்றுள்ளனர் இதனை கடந்த 15 ஆண்டுகளாக செய்து கொண்டு வருகிறோம் குறிப்பாக வறுமை நிலையில் படிக்கும் குழந்தைகளை தேர்ந்தெடுத்து இந்த கல்வி ஊக்கத்தொகை அளித்து வருகிறோம் ஏழை குழந்தைகளின் வாழ்வாதாரத்திற்கும் மறுக்கப்பட்ட வாய்ப்புகளுக்கும் எங்களால் முடிந்த ஊக்கத்தொகை அளித்து வருகிறோம் பாலகிருஷ்ணா பவுண்டேஷன் நிறுவனத்தில் தனிப்பட்ட குழு ஒன்றை அமைக்கப்பட்டு யார் பின்தங்கிய நிலையில் இருக்கிறார்கள், ஒற்றை பெற்றோருடன் இருக்கும் குழந்தைகள், குலத்தொழில் செய்யும் தொழிலாளர்கள், குழந்தை அவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு கல்விக்கு தேவையானது வழங்கப்பட்டு வருகிறது என்றும், இதுபோன்று மாணவர்களின் கல்வி முன்னேற்றம் மற்றும் மக்களின் நலனுக்காக ஃபார் the people என்னும் அமைப்பை பயன்படுத்தி வருவதாகவும் தெரிவித்தார்.
என் வீட்டுக்கு அருகில் இருக்கிற ஒரு நண்பர் வந்திருக்காரு. நாங்கள் பட் யாருன்னு எனக்கு தெரியல. மேலேருந்து கேமராவில் பார்த்தேன். உடனே கீழே வந்து நான் ஒரு ஸ்கூலு ட்ரஸ்ட் எஜுகேஷன் கொடுக்க போகிறாங்க ட்ரஸ்ட்டு அப்படின்ன உடனே எனக்கு கொஞ்சம் தலைவலியில் படுத்திருந்தேன். எஜுகேஷன் ட்ரஸ்ட்டுங்கிறாங்க. பொதுவாக நான் Chairman of the Tamil Nadu Housing Board இருக்கிறதுனால, அரசு பொறுப்பில் இருக்கிறதுனால எதுவுமே வெரிஃபிகேஷன் பண்ணி தான் நான் போவேன். இருந்தாலும் நான் சொல்லிட்டேன், அம்மா எனக்கு ஒரு வேலைகள் இருக்குது, நான் ஹெட் குவார்ட்டர்ஸ் டிஎம்கே செக்ரட்டரியாக இருக்கேன், சிஎம் வந்துட்டாங்கன்னா நான் வர முடியாது, வரலன்னா டெஃபினட்டாக வரேன், 100% வரேன். நான் இன்னைக்கு சிஎம் எப்பவும் வர மாதிரி காலையிலேயே வந்துட்டு போயிட்டாங்க. நான் அப்புறம் மத்தியானம் ஃபோன் பண்ணி சொன்னேன், நான் கண்டிப்பாக வந்துடுறேம்மா அப்படின்னு சொன்னேன். இருந்தாலும் ட்ரஸ்ட்டு மூலியமா இது கொடுக்குறாங்கங்கிற ஒரு சின்ன அச்சம். என்ன காரணம்னா, இங்கே வந்து நான் பார்த்த உடனே என்னுடைய நண்பர் ஐஆர்எஸ் நந்தகுமார் சாரை பார்த்தேன். எனக்கு அந்த அச்சமே போயிடுச்சு சுத்தமாக. ஏன்னா ட்ரஸ்ட்டுக்கு பாதுகாப்பு கொடுக்குற நபரே வந்தாச்சு, அப்புறமா நமக்கு என்ன இருக்கு? இன்கம் டேக்ஸ் தான் ட்ரஸ்ட்டை ஆராய்ச்சி அது புழிஞ்சு எடுத்துருவாங்க.